இந்த ஆயில்யத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகை. அப்போ கிருத்திகை அப்படின்றது சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ இந்த ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரம் வைநாசிகம் ஆகிறதுனால முதல்ல என்னென்னா தலைவலி தான் இருக்கும். என்ன சொல்லுவாங்க? தலை தாங்க பிரச்சனையே, தலைவலி. ஏன்னா சூரியன்னா உடல் உஷ்ணமாகிறது, அடிக்கடி ஃபீவர் வர்றது, இந்த மாதிரி சூரியன் அந்த கண்ணு பிரச்சனை வருது, கண்ணில் வந்து வலி அல்லது கண்ணில் தண்ணி வர்றது, இது மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும்.
உங்கள் ஃபோன்
சரி, 1506.
1506.
அப்போ அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால என்னென்ன சொன்னேன்? கண்ணு, தலை. அடுத்தது இவங்க எப்பவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்பு உஷ்ணமாக இருக்கும், சரியாக தூங்க மாட்டாங்க. இவங்களும் தூங்க மாட்டாங்க. இந்த ஆயில வந்து ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். அப்போ என்னென்னா புதனுடைய நட்சத்திரம். இங்கே புதன் அறிவு, அங்கே சூரியன் தேடல். அப்போ ஏதோ ஒன்று சிந்திச்சுட்டே இருந்ததுனால தூக்கம் இல்லாத அந்த தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? இப்போ சூரியன்னா தந்தை. இந்த ஆயில நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தந்தை மட்டும் இல்லை, சூரியன்னா மாமனார். சூரியன்னா மாமனார், இது தந்தை, தந்தையை குறிக்கக்கூடிய உறவுகள். இல்லைன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அரசு அரசு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதோ ஒரு மன உளைச்சல் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தந்தை, தந்தை வழி உறவுகள்லையும் அவங்களுக்கு மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரத்திற்கு யோக நரசிம்மர், சோளிங்கர் அரக்கோணம் பக்கத்தில் நரசிம்மர், யோக நரசிம்மர்.
ஆமாம், சோளிங்கரில் யோகநாத். இது வந்து ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கா?
இது ஆயில்ய நட்சத்திரம்.
சரிங்களா?
ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போனதில்லை.
ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய சோளிங்கர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு 17 + 6 23 23 நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வரலாம். சரிங்களா? சாமி கும்பிட்டு வரும்போது என்ன பண்ணணும்? கண்டிப்பாக இந்த தானம் பண்ணணும். என்ன தானம் பண்ணணும்? அன்னதானம் பண்ணணும். சரிங்களா? நான் சொல்கிறது மேக்ஸிமம் அன்னதானமும் தண்ணியும் தானம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நம்மளுடைய இது வந்து சரியாகும். சரிங்களா? அடுத்தது ஆயில்யம் முடிஞ்சிச்சு.